ஆண்டவர் இயேசுவில் இனியவர்களே, கடவுள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்ற பொழுது நாம் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அந்த அழைப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாம் அந்த அழைப்பிலே வாழ்வதற்காக நமக்கு அழைப்பு கொடுக்கின்ற பொழுது எத்தனையோ சாக்கு போக்குகளை சொல்லி நாம் தப்பித்து விடுகின்றோம். இன்றைய நற்செய்தி அதைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகிறது. சாதாரண விருந்தல்ல, பெரிய விருந்து ஒன்றை ஆண்டவர் நமக்கு ஏற்பாடு செய்கின்றார். இறை ஆட்சியிலே பங்கு பெற, இறை அரசை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அவர் கொடுத்த அழைப்பை நாம் எப்படி பார்க்கிறோம், அவர் கொடுத்த அழைப்பை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, பத்திரிகை கொடுத்தாச்சு, பத்திரிகையை வாங்கிவிட்டாச்சு, உணவு ஏற்பாடு செய்தாயிற்று. இருந்த போதும் கூட அந்த தலைவன் தன்னுடைய பணியாள்களை அனுப்புகின்றான். என் அன்புக்குரியவர்களே, அழைக்கப்பட்ட மக்கள் எல்லோருமே மகிழ்ச்சியை மறந்துவிட்டார்கள், சந்தோஷத்தை மறந்துவிட்டார்கள், இன்பத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மகிழ்ச்சிக்கும் இந்த இன்பத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது காலமெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம், தூய ஆவியாருடைய ஒரு கொடை. இன்பம் என்பது அப்படி அல்ல. மனிதன் தேடிக்கொள்வது அது நிலையில்லாதது. இன்றைய நற்செய்தியிலே வரக்கூடிய இந்த மூன்று மனிதர்களுமே இன்பத்தை தேடிக்கொள்வதற்காக செல்கிறார்கள். ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த மூன்று மனிதர்களைப் போலத்தான் பல நேரத்திலே கடவுள் நம்மை அழைக்கின்ற பொழுது கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் இந்த உலகத்தினுடைய காரியங்களிலே நாம் இன்பத்திலே நாம் மூழ்கி கிடக்கின்றோம். கடவுள் அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஒன்றை ஒன்று மட்டும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் அங்கு போகாததால் அந்த நிகழ்ச்சி தடைபட்டு விடாது, இறையாட்சியை கட்டி எழுப்பிவிட முடியாது என்று நாம் ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. நாம் செல்லவில்லை என்றால் கடவுள் வேறு ஒருவரை அழைத்து விடுவார். நாம் செல்லவில்லை என்றால் அந்த அழைப்பு வேறு ஒருவருக்கு சென்றுவிடும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகர் நமக்கு சுட்டி காட்டுகிறது. என் அன்புக்குரியவர்களே, விண்ணரசிலே பங்கு பெறுவதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. உன் குடும்பத்துக்கான ஆசீர்வாதத்தை நீ பெற்று செல், உன் குடும்பத்துக்கான மகிழ்ச்சியை நீ பெற்று செல். கடவுள் அழைப்பு கொடுக்கின்றார், இறைவாக்கினர்களை அனுப்புகின்றார், இறைவார்த்தை வழியாக பேசுகின்றார். ஆனால் நாம் புறக்கணிக்கின்ற பொழுது கடவுளும் நம்மை புறக்கணித்து விடுவார்.
நாம் அந்த அழைப்புக்கு செவி கொடுக்காமல் இருக்கின்ற பொழுது யார் ஒருவர் அந்த அழைப்புக்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் நிறைவாக கொடுத்து விடுவார். எங்கே வாசிக்கின்றோம்? தாளந்து உவமையிலே நாம் வாசிக்கின்றோம். பத்து தாளந்து, ஐந்து தாளந்து, ஒரு தாளந்து. தலைவன் சொல்கின்றான், அந்த ஒரு தாளந்தை கொடுத்தேனே, அவனிடமிருந்து அந்த ஒரு தாளந்தை புடுங்கி விடுங்கள். அவன் சோம்பேறி, அவன் அழைப்புக்கு தகுதியற்றவன், அதை புடுங்கி பத்து தாளந்து உள்ளவனிடம் கொடுங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் உள்ளவனிடமிருந்து இருப்பதும் எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் ஞானஸ்நானத்தின் வழியாக எனக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட அழைப்பு? கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஒரு அழைப்பு. கிறிஸ்துவை போல வாழ வேண்டும், கிறிஸ்துவை முன்வைத்து என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்ற அந்த அழைப்பு கொடுக்கின்றார். அழைப்போடு சேர்த்து நம்முடைய வாழ்வுக்கான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். எப்படி ஏற்றுக்கொள்கின்றோம்? இந்த பெரிய விருந்தை நாம் எப்படி பார்க்கின்றோம்? ஆலயத்திலே தினமும் மணி அடிக்கப்படுகிறது, பாடல் ஒலிக்கப்படுகின்றது. பாடல் ஒலிக்கப்பட்ட பின்பு கூட இன்னும் நான் அந்த அழைப்புக்கு செவி கொடுக்கவில்லை என்றால் ஆண்டவரிடமிருந்து நாம் வெகு தொலைவில் சென்று விட்டோம் என்பதுதான் அர்த்தம். இந்த உலகத்தினுடைய இன்பத்திலே மூழ்கி கிடக்கும். என்றாவது ஒரு நாள் அந்த இன்பம் நம்மை ஏமாற்றிவிடும். ஐயோ, நான் ஏமாந்து போய்விட்டேனே என்ற கதை தான். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரை நோக்கி திரும்புவோம். ஆண்டவர் நமக்கு நிறைவான, மகிழ்ச்சியான, நிலையான, ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுப்பார். பைபிளிலே வருவது போல, அந்த இளைஞன் முக வாட்டத்தோடு சென்றது போல, பல நேரத்திலே ஆலயத்திலே ஒலிக்கக்கூடிய மணியை கேட்டதும் நாம் முக வாட்டத்தோடு வேறு எங்காவது சென்று விடுகின்றோம். கடவுள் குறிப்பிடுகின்றார், உனக்குத்தானே நான் அழைப்பு கொடுத்தேன், உனக்குத்தானே இந்த பாடல் ஒலிக்கிறது, நீ இந்த விருந்திலே வரமாட்டாய் என்று சொல்லி கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு செவி கொடுப்போம். சாக்கு போக்கு சொல்வதை தவிர்த்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுவோம். ஆமென்.